கோடீஸ்வர யோகம் கிடைக்க பொங்கல் தினத்தன்று வாங்க வேண்டிய பொருள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு தை மாதம் நமக்கு நல்ல வழியை காட்டும் என்று கூறத்தான் இந்த பழமொழியை அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். தை மாதத்தின் முதல் நாளான இன்று பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் எந்த பொருளை வாங்கினால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்? ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதித்து நன்றாக வசதியுடன் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். அதனால்தான் பலரும் ஏதாவது ஒரு வேலையை செய்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். என்னதான் நம்முடைய முயற்சியின் காரணமாக நாம் பல விதமான வேலைகளை செய்தாலும் இறைவனின் அருள் நமக்கு கிடைத்தால்தான் அதில் நம்மால் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் தாந்திரிக அடிப்படையில் கோடீஸ்வர யோகத்தை பெறும் முறை. கோடீஸ்வர யோகம் என்பது அனைவருக்கும் கிடைத்துவிடாது. ஒருவருடைய ஜாதக அமைப்பை பொறுத்தே அவருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறதா இல்லையா என்பது தெரியும். சாதாரண குடிசையில் இருப்பவர்கள் கூட திடீரென்று ஏதோ ஒரு காரணத்தினால் கோடீஸ்வரனாகி இருக்கிறார்கள். ஜாக்பாட் அடித்து விட்டது என்றோ, கோடீஸ்வர யோகம் வந்துவிட்டது என்றோ, சுக்கிர திசை அடித்து விட்டது என்றோ இந்த அதிர்ஷ்டத்தை கூறுவதுண்டு. மேலும் கோடீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதற்குரிய முயற்சியையும் நாம் செய்ய வேண்டும். அப்படியே முயற்சி செய்வதோடு தாந்திரிக அடிப்படையில் பரிகாரங்களையும் செய்தோம் என்றால் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கோடீஸ்வர யோகம் என்பது ஏற்படும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை தை மாதத்தின் முதல் நாளான இன்றுதான் செய்ய வேண்டும். இதற்கு நாம் ஒரு பொருளை கடையிலிருந்து வாங்கி வர வேண்டும். அந்த பொருள்தான் வெள்ளி. வெள்ளி என்பது சுக்கிரனின் உலோகமாக கருதப்படுகிறது. வெள்ளியை நாம் அதிக அளவில் வீட்டில் வாங்கி வைத்து சேர்ப்பதன் மூலம் சுக்கிர யோகம் என்பது நமக்கு கிடைக்கும். சுக்கிரன் தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான பணவரவை தருபவர். மேலும் வசதி வாய்ப்பை தரக்கூடியவராகவும் உள்ளார். அப்படிப்பட்ட சுக்கிரனுக்குரிய இந்த உலோகமான வெள்ளியை குரு ஓரையில்தான் வாங்க வேண்டும். குரு என்பவர் பெரும் பணத்திற்குரிய அதிபதியாக உள்ளவர். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் என்பது கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கிணங்க குரு ஹோரையில் வெள்ளியை வாங்க வேண்டும். பொங்கல் திருநாளான இன்று குரு ஹோரை என்பது மாலை 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் வரும். அந்த நேரத்தில் கடைக்கு சென்று ஒரு சிறிய அளவிலாவது வெள்ளியை வாங்கி வீட்டிற்கு 8 மணிக்குள், அதாவது குரு ஹோரை முடிவதற்குள் வந்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சுக்கிரனின் யோகமும் குருவின் யோகமும் தை மாதத்தின் முதல் நாளே நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு கோடீஸ்வர யோகம் என்பது உண்டாகும். இந்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் பேரதிர்ஷ்டமும் கோடீஸ்வர யோகமும் ஏற்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.